கண்ணுக்குள் உன்னை பகுதி 2. வாயைப் பிளந்தபடி அப்படியே நின்றாள் ஷில்பா. ஏய் வாடி போகலாம் என்று அழைத்தாள் விசாலினி. ஹேய் இவனால மட்டும் எப்படிடி எப்பவும் ஒரே மாதிரி இருக்க முடியுது? என்ன மேக்டி இவன்? என்று கேட்டாள் ஷில்பா. கொஞ்சம் உன் திருவாயை மூடு. நானே இந்த பிரச்சனை இது மட்டும் முடிஞ்சுதேன்னு இருக்கேன். வா அமைதியா என்று அவளை அடக்கி அழைத்துச் சென்றாள் விசாலினி. ஆதிகேசவன் சவுந்தரவல்லி தம்பதியருக்கு 3 மகவுகள். மூத்தவன் விஜயகேசவன். அவருக்கு அடுத்து வனஜா, கிரிஜா என்று இரட்டை குழந்தைகள். ஆதிகேசவனின் ஒன்றுவிட்ட சித்தப்பா வகையில் பெரும் பகைமை பாராட்டி வந்தனர். எதைப்பற்றியும் கவலைப்படாமல் வழக்கம் போல் தான தர்மம் செய்தபடி அனைவரின் நன்மதிப்பை பெற்று வாழ்ந்து வந்தார் ஆதிகேசவன். விஜயகேசவன் தந்தை சொல் தட்டாத தனயன். அவர் வளர்ந்ததும் தொழிலை அவர் கையில் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் தன் நெருங்கிய நண்பனின் மகளான சுவலட்சுமியை மணம் முடித்து வைத்தனர். சுவலட்சுமியும் மாமியார் மாமனார் பாராட்டும் மருமகளாக, கணவனுக்கு பிடித்த மனைவியாக, நாத்தனாருக்கு பிடித்த அண்ணியாக திகழ்ந்தார். எல்லாம் நல்லபடியாக சென்று கொண்டிருந்த வேளையில் ஆதிகேசவனின் சித்தப்பாவின் பேரன்களான தனசேகர், ராஜசேகர் இருவரும் ஆதிகேசவனின் மகள்களை திட்டம் போட்டு காதலித்து வீட்டிற்கு தெரியாமல் திருமணமும் செய்து கொண்டனர். மொத்த குடும்பமும் உடைந்து போயினர். குடும்ப கௌரவத்தை விட பெண்களின் வாழ்க்கை என்னவாகும் என்ற கவலை அவருக்கு இருந்தது. முழுக்க முழுக்க சொத்தின் மீது உள்ள ஆசையில்தான் தன் பெண்களை மயக்கி திருமணம் செய்திருக்கின்றனர் என்று தெரிந்தவர் சொத்துக்கள் எல்லாம் தன் மகள்களின் பிள்ளைகளுக்கு அவர்களின் திருமணத்திற்கு பின் அவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்று உயில் எழுதி வைத்துவிட்டார். இதை கேள்விப்பட்டு ஆத்திரமடைந்து பெரியவர்கள் மூலம், வக்கீல் மூலம் என்று யார் மூலம் பேசியும் அவரை அசைக்க முடியவில்லை. மகள்களையும் ஏற்கவில்லை. ஆசையுடன் கைப்பிடித்த காதல் கணவன் சொத்து இல்லை என்றதும் மாறிவிட பெரியவர் மீது காமிக்க முடியாத ஆத்திரத்தையெல்லாம் அந்த வீட்டு பெண்களின் மீது காண்பித்தனர். தங்கத்தட்டில் வைத்து தாங்கிய பெற்றோருக்கு செய்த துரோகத்திற்கு அந்த வீட்டில் வேலைக்காரிகளாகவே மாறிவிட்டனர். அந்த குடும்பத்தை பழிவாங்க அவர்கள் முயற்சி செய்தாலும் அவர்களை ஒன்றும் பண்ண முடியவில்லை. அதுவும் ஆதிகேசவ் வந்த பின்னர் சுத்தமாக எதுவும் பண்ண முடியவில்லை. எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தான். வகுப்புகள் வழக்கம் போல் ஆரம்பித்தன. விசாலினி வகுப்பை மும்முரமாக கவனித்துக் கொண்டிருக்க ஷில்பா வழக்கம் போல் பெஞ்சில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாள். வகுப்பு ஆரம்பித்த அரை மணி நேரத்தில் விசாலினியை ஆதிகேசவ் அழைப்பதாக பியூன் வந்து அழைக்க தூக்கி வாரிப்போட எழுந்து நின்றாள். அருகில் ஷில்பாவை பார்க்க அவள் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். இவளுக்கு மட்டும் எப்படிதான் தூக்கம் வருமோ என்று முறைத்து பார்த்தாள். வகுப்பு ஆசிரியர் திவ்யசேனா விசாலினி கோ என்று கூற பயத்துடனே அவனது அறைக்குச் சென்றாள். புலி வருது புலி வருது என்று சொல்லி புலி வந்தே விட்டது போல் எவ்வளவு மெதுவாக
நடந்து வந்தும் அவனது அறை வந்துவிட்டது. May I come in sir என்ற குரலுக்கு கம் இன் என்று கம்பீரமாக குரல் கொடுத்தான். உள்ளே நுழைந்ததும் welcome Mrs Adikesav, welcome என்று கோணலாக சிரித்தான்.